அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு காலத்தில் எங்கு திரும்பினாலும் இளையராஜாவின் இசைதான் ஒலித்துக் கொண்டிருக்கும். இப்போதும் கூட அவருடைய இசைக்கு ரசிகர்கள் அடிமை என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இசையில் ஞானியாக இருக்கும் இவர் குணத்தில் உயர்ந்தவரா என்று கேட்டால் அது கேள்விக்குறிதான். ஏனென்றால் ஒருவர் எவ்வளவுதான் உயரத்திற்கு சென்றாலும் கர்வத்தோடு மட்டும் இருக்கக்கூடாது. அப்படி தலைக்கணத்தில் ஆடினால் சேர்த்து வைத்த பேரும் டேமேஜ் ஆகும் சூழலும் ஏற்படுகிறது. இதுதான் இளையராஜாவின் விஷயத்தில் நடந்து வருகிறது. இசையில் பல சாதனைகளை படைத்த இவர் தன்னை மீறி யாரும் நடந்து விட்டால் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். இதை பல பிரபலங்கள் வெளிப்படையாகவே பேசியிருக்கின்றனர். அதை நிரூபிக்கும் வகையில் தற்போது இசைஞானி ஒரு மேடையில் பேசியிருப்பது கடும் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதில் அவர் ஒருமுறை தீபாவளி சமயத்தில் நான் ஒரே நேரத்தில் மூன்று படங்களுக்கு இசையமைத்தேன். ஆனால் இப்போதெல்லாம் யார் அப்படி செய்கிறார்கள்? ஒரு வருஷம் வரை ஒரு பாட்டுக்கு எடுத்துக்கொள்கிறார்கள். அதை ரெக்கார்ட் பிரேக் செய்தவர்களும் இருக்கின்றனர். ஒரு காலத்தில் என் இசையை மக்கள் ரசிப்பதை பார்த்து எனக்கு கர்வம் இருந்தது, ஆனால் இப்போது கிடையாது என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அவருடைய பேச்சு முழுக்க முழுக்க கர்வமாக மட்டுமே இருந்தது. கர்வமில்லை என்பதை கூட கர்வத்தோடு சொன்னவர் இசைஞானியாகத்தான் இருப்பார். இதைத்தான் இப்போதும் ரசிகர்கள் குறிப்பிட்டு வருகின்றனர். இசை சித்தர் போல் தன்னை நினைத்து கொண்டு பேசும் இளையராஜாவுக்கு எதிராக பல கருத்துக்கள் கிளம்பி வருகிறது. இதிலிருந்து ஒன்று மட்டுமே தெரிகிறது, கடைசி வரை இசைஞானிக்கு இந்த ஒரு விஷயம் மட்டுமே புரியவே புரியாது, கர்வமும் குறையாது. மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.